ஹாய் ஹலோ வணக்கம். நான் உங்களோட Radz பேசுகிறேன். இன்னைக்கு Bhakthiyudan Radzல என்ன பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேலை இல்லாமல் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கான பதிவு தான் இது. வேலை இல்லாமல் இருப்பவர்களுக்கு என்ன வழிபாட்டு முறை, என்ன பண்ணினா உடனடியாக வேலை கிடைக்கும் வாழ்க்கைன்றது தான் இந்த பதிவு. வேலை இல்லாமல் கஷ்டப்படுறவங்க வந்து நீங்கள் வருத்தமே படாதீங்க. நமக்கு முருகப்பெருமான் இருக்கார். முருகப்பெருமானுக்கு செவ்வாய்க்கிழமை தோறும் செவ்வாய் ஹோரையில் நிறைய தடவை சொல்லியிருக்கேன், பல வீடியோவில் சொல்லியிருக்கேன். செவ்வாய் ஹோரைன்றது செவ்வாய்க்கிழமை காலம்புற ஆறு மணிலேருந்து ஏழு மணி, six o'clock to seven o'clock, மதியம் ஒன்று மணிலேருந்து இரண்டு மணி, one o'clock to two o'clock, ராத்திரி டைமில் பார்த்தீங்கன்னா eight o'clock to nine o'clock, எட்டு மணிலேருந்து ஒன்பது மணி. இதுதான் செவ்வாய் ஹோரை. செவ்வாய்க்கிழமை வரும்போது அது செவ்வாய் ஹோரை. ஸோ அதை வந்து நீங்கள் அந்த டயத்தை யூஸ் பண்ணிக்கோங்க. ஒரு பித்தளை தட்டு, பிராஸ் பிளேட்டு நீங்கள் எடுத்துன்ட்டு, பிராஸ் பிளேட்டுன்றது பார்த்தீங்கன்னா பித்தளை தட்டு எல்லாருக்குமே தெரியும். எடுத்துன்ட்டு அதில் சிறிது துவரம்பருப்பு இருக்கு இல்லையா, அதை எடுத்துக்கோங்க. குவான்டிட்டி வந்து எது வேணால் இருக்கலாம். கொஞ்சம் துவரம்பருப்பு இருந்தாலும் பரவாயில்ல, நிறையா இருந்தாலும் சரி, பரப்பி வச்சுக்கிறதுக்காக தான். ஸோ அந்த பித்தளை தட்டில் நீங்கள் வந்து துவரம்பருப்பை பரப்பி வச்சுன்ட்டு நீங்கள் ரெண்டு நெய் தீபம், அகல் விளக்கு எடுத்து ரெண்டு நெய் தீபம் போட்டுருங்க. போட்டுட்டு எனக்கு நல்ல வேலை கிடைக்கணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தெரிஞ்ச ஸ்லோகத்தை நீங்கள் சொல்லலாம். தெரிஞ்ச ஸ்லோகம் என்ன முருகர்து உங்களுக்கு தெரியுமோ நீங்கள் சொல்லலாம். வேலுண்டு வினை இல்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை முருகான்னு சொல்லலாம். தெரியாதுன்னா ஓம் முருகா ஓம் முருகா ஓம் முருகா சொல்லலாம். இல்லை ஏறு மயில் ஏறு விளையாடு முகம் ஒன்று, ஈசனோட ஞானமொழி பேசும் முகம் ஒன்று, அது சொல்லலாம். இல்லையா நம்ம முருகரோட காயத்ரி சொல்லலாம். என்ன தெரியறதோ சொல்லுங்க. தெரியலன்னா நான் சொன்ன மாதிரி ஓம் முருகா சொல்லிடுங்க, ஒன்றுமே பிரச்சனை இல்லை. நீங்கள் வந்து இந்த மாதிரி அந்த விளக்கு ஏற்றி வச்சுட்டு வாங்க. ஒரு கல்கண்டு நைவேத்தியம் பண்ணினா கூட போதும். பால் இருந்தால் பண்ணலாம், பழம் இருந்தால் பண்ணலாம், திராட்சை பழம், அந்த காஞ்ச திராட்சை உலர் திராட்சை இருக்குல்ல, அது இருந்தால் நைவேத்தியம் பண்ணலாம். உங்ககிட்ட என்ன இருக்கோ சௌரியத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு நைவேத்தியம் வச்சு நீங்கள் நெய் தீபம் போட்டுட்டு கரெக்டாக தோரம்பருப்பு மேலே அந்த பிளேட்டில் வச்சு தோரம்பருப்பு மேலே நீங்கள் போட்டுன்னு வாங்க. ஆறு வாரம் தொடர்ந்து இதை பண்ணிகிட்டே வரணும். ஆறாவது வாரம் இருக்கு இல்லையா, ஆறாவது வாரம் சிறப்பு, கண்டிப்பாக உங்களுக்கு அதுக்கான பலன் கிடைக்கும். இன்னொன்று சொல்லிடுறாங்க, ஆறு வாரத்துக்கு முன்னாடியே உங்களுக்கு நல்ல பலன் கிடைச்சிடும். இந்த ஆறு வாரத்துக்கு முன்னாடியே உங்களுக்கு கட்டாயமாக வந்து ஆறு வாரத்துக்குள்ளேயே உங்களுக்கு வேலை கிடைச்சிடும். கை மேலே பலன். நான் சொல்கிறத நீங்கள் செய்யுங்க, கண்டிப்பாக இது ஹண்ட்ரட் பர்சன்ட் நடக்கும். இது வந்து உண்மையான ஒரு விஷயம். நீங்கள் வருத்தமே படாமல் இதை பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இமீடியட் அப்டேட்ஸ்க்கு மறக்காம பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். See bye, tata, take care.